உய்யவந்தான் ஏழாம் வகுப்பு, அரசு உயர்நிலைப் பள்ளி, சாக்கோட்டை, காரைக்குடி வட்டம், சிவகங்கை மாவட்டம். கற்கண்டாய் கனியமுதாய் தேன் சுவையாய் தெல்லமுதாய் கேட்போர் உள்ளத்தை தித்திக்கச் செய்யும் செந்தமிழே நடுவர்கள் உள்ளிட்ட அவையோரே வணக்கம். கல்விக்காக கோடி கோடியாய் கொடுத்து இறுதியில் தான் குடியிருந்த வீட்டையே கொடுத்த எட்டாவது வள்ளல் அழகப்பர் பிறந்த காரைக்குடியிலிருந்து கல்வியும் வீரமும் குடிகொண்ட பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையாவை பற்றி பேச நான் உங்கள் முன் வந்துள்ளேன். தோன்றின் புகழோடு தோன்றுக, அத்திலார் தோன்றலின் தோன்றாமை நன்று என்றார் ஐயன் திருவள்ளுவர். இந்த குறளுக்கு எடுத்துக்காட்டாய் வாழ்ந்தவர் எங்கள் தேவரையா. சந்தனத்தை கூட தொட்டால் தான் மணக்கும் எங்கள் தேவரையா பெயரை சொன்னாலே புகழ் மணக்கும். மனிதர்கள் தினம்தோறும் பிறப்பதுண்டு. ஆனால் தேவரையா போன்ற மகான்கள் நூற்றாண்டுக்கு ஒரு முறைதான் அவதரிப்பார்கள். சாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டவர் எங்கள் தேவரையா. அன்று ஒடுக்கப்பட்ட சமுதாயத்துக்காக தன் சொத்துக்களை எல்லாம் பங்கிட்டு கொடுத்தார் எங்கள் தேவரையா. கோவில் படியை கூட தொட முடியாதவர்களை தென்னகத்திலேயே பெரிய கோவிலான மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு உள்ளேயே அழைத்து சென்றார் எங்கள் தேவரையா. பசி என்று வருபவர்களுக்கு பானையில் இருப்பதை போட்டுக் கொடுப்பவர் உண்டு, பானையோடு தூக்கி கொடுப்பவர் எவரேனும் உண்டா? உண்டு. அவர்தான் எங்கள் தேவரையா. உழுது பிழைப்பவர்களா நீங்கள்? என்னுடைய பலநூறு ஏக்கர் நிலங்களும் உங்களுக்கே சொந்தம், வைத்துக் கொள்ளுங்கள் என்றார். மரம் ஏறி பிழைக்கும் தொழிலாளிகளா நீங்கள்? என்னுடைய பத்தாயிரம் பனை மரங்களும் உங்களுக்கே சொந்தம், வைத்துக் கொள்ளுங்கள் என்றார். இப்படி எல்லாவற்றையும் கொடுத்து விட்டதால் தானோ என்னவோ இன்றைக்கு கோடிக்கணக்கான உள்ளங்களிலே குடியேறிவிட்டார் எங்கள் தேவரையா. தேசியத்தையும் தெய்வீகத்தையும் இரு கண்களாக கொண்டவர் எங்கள் தேவரையா. தேவரையாவை தேர்தலில் தோற்கடிக்க சேதுபதி மகாராஜாவை நிறுத்தி பார்த்தார்கள், தொகுதியை மாற்றி பார்த்தார்கள், பாவம் அத்தனையிலும் தோற்றே போனார்கள். இதையெல்லாம் விட எங்கள் தேவரையாவுக்கு எது சிறப்பு தெரியுமா? கம்பன் வீட்டு கட்டுத்தரையும் கவிபாடும் என்பார்களே, அதுபோல் எங்கள் தேவரையா கைவிரலை சுட்டி காட்டினால் ஒரு மாணவனை கூட காமராஜர் போன்ற மாமலைகளாலேயே வெல்ல முடியாது என்பதை நிரூபித்து காட்டியவர் எங்கள் தேவரையா. சிலம்பம், வாழ்வீச்சு, குதிரை ஏற்றம், நீச்சல் இப்படி எல்லா வீரக்கலைகளையும் கற்றுத் தேர்ந்த தேவரையா வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்று கூறிய வள்ளலாரை போல் மிகச் சிறந்த ஆன்மீகவாதியாகவே இருந்தார்.
உலகில் உள்ள எல்லாரையும் பிள்ளைகளாக நினைத்தார் அன்னை தெரசா. அதுபோல் எல்லா பெண்களையும் தாயாக நினைத்தார் எங்கள் தேவரையா. தேவரையாவை இந்து மதம் பெற்றெடுத்தது, இஸ்லாம் மதம் பாலூட்டியது, கிறிஸ்தவ மதம் அறிவூட்டியது. ஆசையை அறவே துறந்ததால் அவரை புத்த மதம் தத்தெடுத்துக் கொண்டது. நாட்டு பிரிவினையின் போது பாகிஸ்தானை பிரித்து கொடுப்பவனும் முட்டாள், பிரித்து கேட்பவனும் முட்டாள் என்று தைரியமாக குரல் கொடுத்தார் எங்கள் தேவரையா. கதரையும் பிடிக்கும், காவியையும் பிடிக்கும், காவி உடுத்திய விவேகானந்தரையும் பிடிக்கும் எங்கள் தேவரையாவுக்கு. மிக விரைவில் தேவரையாவுக்கு பாரத ரத்னா விருது வழங்கும்படி அரசை கேட்டுக்கொள்கிறேன். இத்துடன் என் உரைக்கு திரையிட்டு விடைபெறுகிறேன். வாழ்க பாரதம், வாழ்க தேவர் புகழ், தொடர்க நல்லாட்சி. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.